அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இதனால் செய்யக்கூடிய சிறப்பான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற அமல் ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமல். நாம் மனதில் நினைக்கக்கூடிய காரியங்களை நமக்கு வெற்றியாக மாற்றித்தரக்கூடிய ஒரு அமல். எனவே நீண்ட நாளாக ஒரு காரியத்தில் நீங்கள் வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க, அது உங்களுக்கு தடையாகவே இருக்குது அப்படின்னா இந்த அமலை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பல வருடமாக எனக்கு இதில் தோல்வி மட்டும்தான், அது வேலையாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு அன்பு விஷயமா இருந்தாலும் சரி, ஆரோக்கியம் விஷயமா இருந்தாலும் சரி, நீண்ட நாளாக நான் ஆசைப்பட்டுட்ருக்கேன், எனக்கு இதில் வெற்றி கிடைக்கல அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த அமலை நீங்கள் இன்றைக்கு தொடங்கிக்கோங்க. அதாவது ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் அதே இடத்துல இருந்து ஒரு சூறாவை ஓத போகிறீங்க, ஒரு திக்ரை நீங்கள் ஓத போகிறீங்க. இது சாதாரணமான அமல் கிடையாது. இந்த சூறாவுக்கு தனிச்சிறப்பு இருக்குது, இந்த திக்ருக்கு தனிச்சிறப்பு இருக்குது. இந்த சூறாவை ஒரு முறை ஓதுனாலே நமக்கு ஏராளமான பலன் கிடைக்கும். நம்ம நினைச்ச காரியத்தில் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான். அதே மாதிரி தான் இந்த திக்ருக்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. இதையும் நம்ம ஒரு முறை சொன்னால் கூட அல்லாஹ் தஆலா நமக்கு வெற்றியை கொடுப்பான். ரெண்டுமே சேர்த்து நமக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. இப்போ அந்த சூறா என்ன, அந்த திக்ரு என்ன, எப்படி ஓதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நோக்கங்கள் நிறைவேற ஜுமாவின் சுன்னத்துக்களை நிறைவேற்றிய பின் இதனை 7 தடவை ஓத வேண்டும். பின்னர் அல் ஃபத்தாஹ் என்று 489 தடவை ஓத வேண்டும். இவ்வாறே அடுத்த ஜுமா வரை லுகருக்கு பின் ஓதி இறைவனிடம் இறைஞ்ச வேண்டும். அதாவது இன்றைக்கு ஜுமாவுடைய சுன்னத்து தொழுகை இருக்கு இல்லையா, ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா சுன்னத்து தொழுகைக்கு பிறகு, பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா லுகருடைய சுன்னத்து தொழுகைக்கு பிறகு இந்த சூறாவை நீங்கள் 7 தடவை ஓதணும். அது என்ன சூறா அப்படின்னா சூரா ஃபத்துஹ், வெற்றி அப்படிங்கிற ஒரு பெயரை கொண்ட ஒரு சூறாவாக இருக்குது. அந்த சூறாவை நீங்கள் 7 தடவை ஓதிடுங்க. இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூறா. இந்த சூறாவை நம்ம ஒரு தடவை ஓதணும் அப்படின்னாலே நமக்கு நினைச்ச காரியத்தில் அல்லாஹ் நமக்கு வெற்றியையும் பரக்கத்தையும் ஏற்படுத்துவான். இந்த சூறாவை இன்னைக்கு நீங்கள் சுன்னத்து தொழுகைக்கு பிறகு நீங்கள் 7 தடவை ஓதிட்டு அல் ஃபத்தாஹ் அப்படிங்கிற அல்லாஹினுடைய திருநாமத்தை 489 தடவை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் ஒரு காரியத்துக்காக நீங்கள் நியத்து வைங்க. இந்த மாதிரி என்னுடைய இந்த பெரிய தேவை நிறைவேறதுக்கு எனக்கு நீ உதவி செய்ய அல்லாஹ், அதில் எனக்கு வெற்றியை கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் துவா செஞ்சுக்கோங்க. இதை தொடர்ந்து 7 நாட்கள் நீங்கள் செய்யணும். அடுத்த ஜுமா வரைக்கும் நீங்கள் இதை தொடர்ந்து செய்யணும். லுகருடைய தொழுகைக்கு பிறகு இதே போல் நீங்கள் இந்த சூறாவை 7 முறை ஓதுறீங்க, இந்த திக்ரை 489 தடவை ஓதுறீங்க. இதே மாதிரி செஞ்சுட்டு வரும்போது அல்ஹம்துலில்லாஹ்னு அடுத்த ஜுமாவுக்குள்ளே நம்முடைய நோக்கங்கள் அனைத்திற்குமே அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுப்பான்.
எனவே யாராவது தோல்வி மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கீங்க, எனக்கு இதில் வெற்றியே கிடைக்க மாட்டேங்குது, பல வருஷமாக ஒரு துவாவை கேட்குறேன் கபூல் ஆகலை அப்படிங்கிறவங்க இந்த ஜுமாவுடைய தினத்தை பயன்படுத்தி இந்த அமலை தொடங்கிக்கோங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களோட மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் நம்முடைய தயாரிப்புகள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.